அனைவருக்கும் வணக்கம். யார் அந்த K சிவன்? அரசு பள்ளியில் படித்து இஸ்ரோ தலைவரான ஒரு விஞ்ஞானியை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். தமிழ் வழியில் பயின்று இஸ்ரோவின் தலைவரான தமிழர் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதும், அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்து இன்று இஸ்ரோவின் தலைவராக பொறுப்பேற்றார் என்பதும் தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகவே கருதப்படுகிறது. இஸ்ரோவின் புதிய தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி K சிவனை நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டதை தொடர்ந்து கடந்த 2015 ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்ற AS கிரண்குமாரின் பதவிக்காலம் முடிவடைவதை அடுத்து K சிவன் இந்த பதவியை ஏற்றார். தமிழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி ஒருவர் இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்பதும் இதுவே முதன்முறை. இவர் நாகர்கோவிலைச் சேர்ந்தவர். விஞ்ஞானி டாக்டர் K சிவன். விஞ்ஞானி K சிவன் குமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே சரக்கல் விலை விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் என்பதும், தந்தை கைலாச வடிவ நாடார், தாயார் செல்லம். சரக்கல் விலை அரசு தொடக்கப் பள்ளியில் சிவன் ஆரம்ப கல்வியை பயின்றார். வல்லன் குமாரவிளை அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படித்தார். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங். பின்னர் PUC படிப்பை நாகர்கோவிலில் தேத்தி இந்து கல்லூரியில் முடித்தார். தொடர்ந்து BSc கணித பட்டப்படிப்பும் அங்கு பயின்றார். கடந்த 1980இல் சென்னையில் உள்ள MITயில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் முடித்துவிட்டு தன்னுடைய முதுகலை பட்டப்படிப்பை பெங்களூரில் உள்ள IIScயில் 1982இல் முடித்தார். PSLV rocket உருவாக்கம். இஸ்ரோவின் PSLV rocket திட்டமிடுதல் மற்றும் வடிவமைப்பு குழுவில் கடந்த 1982இல் இணைந்த சிவன் இந்த ராக்கெட் உருவாக்கத்தில் முக்கிய பங்காற்றினார். இந்தியாவின் PSLV திட்டத்தின் திட்டமிடுதல் மற்றும் வடிவமைப்பு குழுவில் இணைந்த சிவன் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை தன்னுடன் இணைத்துக் கொண்டார். தன்னுடைய பணிகாலத்தில் பல்வேறு விருதுகளையும் இவர் பெற்றுள்ளார். GSLV D5 rocket. 2014இல் GSLV D5 rocket வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்ட போது அதன் திட்ட இயக்குநராக பணியாற்றியிருந்தார். ராக்கெட்டை விண்ணில் ஏவும் போது அதன் பாதையை விண்ணில் தீர்மானிப்பது தொடர்பான மென்பொருளை உருவாக்கியவர். ஆய்வுகள் வாயிலாக GSLV rocket தோல்விகளுக்கான காரணங்களை கண்டறிந்து அதன் சிவன் வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையம் இந்தியாவின் மிகப்பெரிய விண்வெளி நிலையமாக கருதப்படும். திருவனந்தபுரம் விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலைய இயக்குநராக பணியாற்றுவதற்கு முன்பாக நெல்லை மாவட்டம் மகேந்திரகிரியில் உள்ள திரவ இயக்க திட்ட மையத்தின் இயக்குநராக சிவன் பணியாற்றினார். சிவன் தற்போது திருவனந்தபுரத்தில் வசித்து வருகிறார். மனைவி மாலதி, 2 மகன்கள். மூத்த மகன் சித்தார்த் பிடெக் படிக்கிறார். இளைய மகன் சுஷாந்த் அனிமேஷன் டெக்னாலஜி படித்து வருகிறார். நண்பர்கள் மகிழ்ச்சி. விஞ்ஞானி டாக்டர் K சிவனின் சொந்த ஊர் மக்களும் நண்பர்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழ் வழியில் படித்து இன்றைக்கு மிகப்பெரிய பதவிக்கு வந்து ஊருக்கே பெருமை சேர்த்துள்ளார். அவர் அரசு பள்ளியில் படித்தாலும் சிறு வயதிலிருந்தே புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்வார். கணக்கில் புலியாக இருப்பார் என்றும் நண்பர்கள் கூறியுள்ளனர்.